செண்பகச்சோலையின் ஓசை சித்திரம் செவி கொடுங்கள், மனதை நிறைப்போம். குரலோசை, நான் உங்கள் ஜெயஸ்ரீ. செண்பகச்சோலையில் புதிய பகுதியாக நூற்றாண்டு கண்ட எழுத்தாளர் ரா. சிதம்பரம் அவர்களின் சிறுகதைகளை ஓசை சித்திரங்களாக இங்கு கேட்கலாம். சிறுகதை ஆசிரியர் ரா. சிதம்பரம் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையின் அருகிலுள்ள மேலப்பசலை கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர். சிறுகதைகள், நாடகங்கள், இலக்கிய கட்டுரைகள் எனும் பரிமாண ஆக்கங்களில் பங்களித்தவர்.
துறவு சிறுகதையின் முன்னுரை. கெட்டாலும் மேன்மக்கள் மேன்மக்களே, சங்கு சுட்டாலும் வெண்மை தரும் என்ற மூதுரைக்கு ஏற்றாற்போல இந்த கதை மாந்தர்கள் இருவரும் முன்னவர் பெரிய செல்வந்தராக இருந்து அனைத்தையும் இழந்து சூழ்ச்சியால் சிறை சென்று விடுதலையாகிறார் எல்லாவற்றிலிருந்தும். அடுத்தவர் மற்றவர்கள் பேச்சை கேட்டு நல்ல மனிதரை துயரத்தில் தள்ளிவிட்டோம் என உணர்ந்து மனசாட்சி அவரை உறுத்துகிறது, தெளிவடைகிறார். நியூட்டனின் மூன்றாம் விதி, எந்த ஒரு செயலுக்கும் எதிர்வினை ஒன்று உண்டு. இங்கு அது திருவினையாக மாற்றமடைகிறது. வாருங்கள், துறவு கதையை கேட்கலாம். துறவு. அப்படி நடக்கும் என்று யாருமே எதிர்பார்க்கவில்லை. கட்டுக்கட்டுக்களாக இருந்த ரூபாய் நோட்டுகளை தூக்கி நெருப்பிலே எறிந்து விட்டார் அந்த மனிதர். அரசாங்கம் ஆகாது என்று தள்ளிவிட்ட 1000 ரூபாய் நோட்டுகள் அல்ல, நல்ல புத்தம் புதிய ரூபாய் நோட்டுக்கத்தைகள். முதலில் இந்த சம்பவம் எங்கே நடந்தது என்பதை சொல்லியிருக்க வேண்டும். வடக்கே இமய பர்வதத்தின் அடியில் ஆசிரமம் அமைத்து இருந்து வரும் நித்யானந்த சுவாமிகள் தமிழ்நாட்டின் பல பாகங்களிலும் சுற்றுப்பிரயாணம் செய்து சமய சம்பந்தமான பிரசங்கங்கள் நிகழ்த்தி வந்தார். ஆழ்ந்த கருத்துக்களை அடிகள் எடுத்துச் சொல்லி படித்தவர் பாமரர் யாவருடைய மனதிலும் பதிய வைத்துவிட தக்க முறையில் அவர் கையாண்ட அமுதொழுகும் தமிழின் இனிமை ஜனங்களை அவர்பால் இழுத்தது. ஒவ்வொரு ஊரிலும் நான் முந்தி நீ முந்தி என்று போட்டி போட்டுக்கொண்டு சுவாமிகளை வரவேற்றார்கள். ஆஸ்தீக பெருமக்களின் அத்தகைய அழைப்பு ஒன்றின் பேரிலேதான் சுவாமிகள் அந்த ஊருக்கு விஜயம் செய்து அவ்வூர் பெரிய மடத்தில் நமது சிஷ்யர் குழாத்துடன் தங்கியிருந்தார். அன்று அவர் நடத்திய பூஜைக்காக வளர்த்த ஓமகுண்டத்தில்தான் அப்படி ஒருவர் பணத்தை பணம் என்று கருதாமல் தூக்கி எறிந்து விட்டார். அதிர்ச்சி தரத்தக்க அந்த சம்பவம் நடந்தேறியதும் ஜனங்கள் பலவாறாக அதை பற்றி பேசினர். இது பெரிய அக்கிரமம், சட்டப்படி இவர் மீது கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார் நாட்டு நடப்பிலே சட்டத்தை வாலாயமாக கற்றுக்கொண்ட ஒரு விவகார புலி. நெருப்பிலே எரியப்பட்ட பணம் 10,000 இருக்கும் என்றார் ஒருவர். இல்லை, 20,000 என்றார் இன்னொருவர். இந்த செய்தி எங்கெல்லாம் எட்டியதோ அந்த ஊரின் தூரத்திற்கு தகுந்தபடி பணமும் 50,000 60,000 என்று பெருகி லட்சத்தையும் லட்சத்தி சொச்சத்தையும் தொட்டுவிட்டது.
பணம் நெருப்பிலே எரியப்பட்ட உடனே அங்கு நிலவியிருந்த அமைதி கலைந்து விட்டது. சூழ்ந்து நின்ற அத்தனை பேரிடத்திலும் ஒருவித பரபரப்பு தென்பட்டது. அங்கு ஆசனமிட்டு அமர்ந்து யோக சமாதியிலே ஆழ்ந்திருந்த நித்யானந்த சுவாமிகளும் கூட இதற்கு விதிவிலக்காக முடியவில்லை. ஓடும் செம்பொன்னும் ஒக்க நோக்கம். பக்குவம் பெற்றிருந்த சுவாமிகளின் உள்ளத்திலும் கூட எதிர்பாராத இந்த சம்பவம் ஒருவித அதிர்ச்சியை, ஆச்சரியத்தை உண்டு பண்ணிவிட்டதாகத்தான் தோன்றியது. அவர் புருவத்தின் நெளிப்பிலே அது புலப்பட்டது. பணம் இதோ நெருப்பிலே துச்சமாக தூக்கி எறிந்து எரிந்து போன இப்பணம் மனிதனுடைய வாழ்வை எப்படியெல்லாம் மாற்றி அமைத்துவிடக்கூடிய மகா வல்லமையுடையது என்னும் விஷயமும் பூர்வாசிரமத்தில் தனக்கு தெரிந்த அத்தகைய சம்பவம் ஒன்றும் ஞாபகத்துக்கு வந்தன. பார்த்திபனூர் பத்மநாப பிள்ளை பரம்பரையாக பெரிய பணக்கார குடும்பத்தை சேர்ந்தவர். எனினும் இப்பொழுது கொஞ்சம் கஷ்ட நிலைமையிலே இருந்தார். 10 வருடங்களுக்கு முன்பு கூட பத்மநாப பிள்ளையின் கையில் ஏராளமாக பணம் புரண்டது. உதவி என்று வந்தவர்களுக்கு ஒருபொழுதும் இல்லை என்று சொன்னதில்லை. தருமம் என்று வந்தவர்களுக்கு புண்ணியவான் எண்ணி கொடுத்ததில்லை, அள்ளித்தான் கொடுத்தார். வர வர நாளாவட்டத்தில் பத்மநாப பிள்ளையின் கை வறண்டது. தொட்டது எதுவும் துலங்கவில்லை. அப்படியும் இப்படியுமாக எப்படியோ கடனாளி ஆகிவிட்டார். அவர் சொத்தையும் விழுங்கி மேலும் 10,000 கடன் வந்துவிட்டதாக பேசிக்கொள்ளப்பட்டது. கடன் கொடுத்த காசுக்கடை ஆறுமுகம் செட்டியார் கண்டிப்பாக கேட்காவிட்டாலும் பத்மநாப பிள்ளையை கண்டபோது ஞாபகப்படுத்த தவறவில்லை. இந்த கடன் தொல்லையிலிருந்து மீள வழி தெரியாமல் தவித்தார் பத்மநாப பிள்ளை. பணம் இருந்தபோது யார் யாருக்கோ கொடுத்து உதவினார். அவருக்கு இப்பொழுது கூட ஞாபகம் வந்தது. சுமார் 10 வருடங்களுக்கு முன் இங்கே பிழைக்க வழியில்லாமல் மலேயாவிற்கு புறப்பட்டு கொண்டிருந்த சின்ன காசிம் ராவுத்தர் பத்மநாப பிள்ளையிடம் ஏதாவது பண உதவி கோரினார். அப்பொழுது பத்மநாப பிள்ளை அவர் கையில் 1000 ரூபாயை கொடுத்து, இதை வைத்து வியாபாரம் செய்யுங்கள், உங்களுக்கு நல்ல ஊதியம் கிடைத்து கொடுக்கக்கூடிய நிலைமை ஏற்பட்ட பிறகு கொடுக்கலாம் என்று பெரிய மனதுடன் ஆசீர்வதித்து அனுப்பினார். பெரிய சலாம் போட்டு வாங்கி கொண்டு போனார் ராவுத்தர். போனவர் போனவர்தான். 10 வருடமாக ஒரு தகவலும் இல்லை. பத்மநாப பிள்ளைக்கு கடன் கொடுத்த ஆறுமுகம் செட்டியார் வழக்கு தொடர்ந்தார். அதை காட்டிலும் வழக்கு தொடரும்படி தூண்டப்பட்டார். பத்மநாப பிள்ளையின் கௌரவத்தை உத்தேசித்து அவரை கோர்ட்டுக்கு இழுக்க ஆறுமுகம் செட்டியார் தயங்கினார். ஆனால் எத்தகைய உத்தமர்களுக்கும் இன்னல் உண்டாக்குவதில் சிலருக்கு அக்கறை வந்துவிடுமே. அப்படி பத்மநாப பிள்ளையின் மீது அக்கறை கொண்ட சிலர் ஆறுமுகம் செட்டியாரை தூண்டி வழக்கு தொடரச் செய்தார்கள். வழக்கிலே வாதாட ஒன்றுமில்லை. தன் சொத்து அனைத்தும் போக பாக்கி வந்த 10,000 கடனுக்கு சிறைக்குள்ளே தள்ளப்பட்டார் பத்மநாப பிள்ளை.
சிறை சென்ற பத்மநாப பிள்ளை சில நாள் வரையில் மனம் ஒடிந்து கிடந்தார். நாளடைவில் சிறையின் தனிமையிலும் ஒரு நிம்மதி, ஓர் இனிமை இருப்பதை உணர்ந்தார். புண்பட்டு போன அவர் உள்ளம் பண் பெற்று வர ஆரம்பித்தது. பரத்தை மறைத்தது பார்முதல் பூதம், பரத்தில் மறைந்தது பார்முதல் பூதம் என்று எப்பொழுதோ படித்த திருமூலரின் திருமந்திரத்திற்கு பொருள் விளங்க ஆரம்பித்தது. அகண்ட பிரபஞ்சத்தின் பொருள்களிலும் கலந்து கடந்து நிற்கும் மெய்ப்பொருளின் தன்மையை உணர ஆரம்பித்தார். மனிதன் தன் வாழ்நாளில் அடைய வேண்டிய செல்வம் பொன்னும் பொருளும் அல்ல. அவை எத்தனை நிறைந்திருந்தாலும் மனம் என்னவோ நிறையவில்லை. செல்வம் என்பது சிந்தையின் நிறைவு என்ற அந்த குறைவில்லாத நிறைவை பெறுவதிலேயே அவருடைய முயற்சி திரும்பியது. அத்தகைய நிறைவை அளிக்கவல்ல ஆண்டவனின் பக்தியாகிய பெருஞ்செல்வத்தின் கொள்கலமாக தன்னை மாற்றிக்கொண்டார், மாறிவிட்டார். இந்த நிலைமையில் அவர் குடும்பத்திற்கு ஏற்பட்ட அவமானம் தாங்காது மனமுடைந்து அவர் மனைவி இறந்துவிட்டாள் என்ற செய்தி கூட அவரை அவ்வளவாக பாதித்து விடவில்லை. உலகத்தோடு தன்னை பிணைத்த கடைசி பந்தமும் கழன்று விட்டதாக கருதினார். விரக்தி, வைராக்கியம் பூர்ணத்துவம் பெற்றது. தண்டனை காலம் முடிந்து பத்மநாப பிள்ளை விடுதலையடைந்தார். அவருடைய வைராக்கியத்தை சோதிக்கக்கூடிய சம்பவம் ஒன்று சிறை வாயிலிலேயே ஏற்பட்டுவிட்டது. பத்மநாப பிள்ளையின் பண உதவி பெற்று மலேயாவிற்கு போயிருந்த சின்ன காசிம் ராவுத்தர் திரும்பி வந்திருந்தார். ஆனால் அவர் இப்பொழுது லட்சாதிபதியாகிவிட்டார். பத்மநாப பிள்ளை கொடுத்த ஒரே 1000 ரூபாயை வைத்து ஆரம்பித்த வியாபாரம் அப்படி பெருகிவிட்டது. தனக்கு உதவி செய்த தரும தயாளுவாகிய பத்மநாப பிள்ளை கடனுக்காக சிறை சென்று விட்டார் என்ற செய்தி கேட்டு ராவுத்தர் வருந்தி சிறைவாசலிலே வந்து காத்து நின்றார். பத்மநாப பிள்ளையின் காலடியிலே 10,000 ரூபாயை வைத்து அதை ஏற்றுக்கொள்ளும்படி கெஞ்சினார். நீங்கள் கொடுத்து உதவிய பணம்தான் என்னை இன்று லட்சாதிபதியாகி இருக்கிறது. தங்களுக்கு கஷ்டம் நேர்ந்த காலத்திலே உதவ முடியாமல் போய்விட்டது. தயவு செய்து இப்பொழுது இதையாவது ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று மனமுருக கேட்டுக்கொண்டார். பத்மநாப பிள்ளை எவ்வளவு மறுத்துச் சொல்லியும் முடியவில்லை. உலகத்தில் உள்ள ஆசைகளை வென்றுவிட்டோம் என்று நினைத்திருந்த பத்மநாப பிள்ளைக்கு இது ஒரு புதிய பிரச்சனையை உண்டு பண்ணியது. யோசித்து அதற்கும் ஒரு வழி கண்டார். 2 தினங்களில் அதே பணம் காசுக்கடை ஆறுமுகம் செட்டியாரின் கதவை வந்து தட்டியது. அடியில் கண்ட குறிப்புடன், ஐயா, தங்களுக்கு பாக்கி கொடுக்க வேண்டிய 10,000த்திற்கும் நான் சிறை சென்றேன். எனினும் தங்களுக்கு பணம் செல் ஆனதாக என் மனம் ஒப்பவில்லை. ஆகையால் இத்துடன் உள்ள 10,000த்தையும் தயவு செய்து ஏற்றுக்கொள்ள கோருகிறேன். பத்மநாபன்.
இதோ இவர்தான் பணத்தை நெருப்பிலே எறிந்தவர் என்ற சிஷ்யர்களின் வார்த்தைகள் நித்யானந்த சுவாமிகளின் நினைவுச் சுழலை நிறுத்திவிட்டது. தன் முன் கைகட்டி நின்ற அம்மனிதரை பார்த்த சுவாமிகளின் கண்கள் அகல விரிந்தன. ஆச்சரிய மிகுதியில், ஆஹா, தாங்கள் பார்த்திபனூர் ஆறுமுகம் செட்டியார் அல்லவா என்று உரக்க கத்திவிட்டார். ஆம், தங்களை சிறையிலே அடைத்து தங்களுக்கு அபச்சாரம் செய்வித்த அதே பாவிதான் என்று ஆறுமுகம் செட்டியார் சுவாமிகளின் பாதத்தில் அடியற்ற மரம்போல் வீழ்ந்தார். சுவாமிகள் அவரை தூக்கி நிறுத்தினார். தாங்கள் என்னை சிறையில் அடைத்ததை அபச்சாரம் என்று நான் கருதவில்லை, உபகாரமாகவே நினைக்கின்றேன். நான் சிறை சென்றிராவிட்டால் பந்தபாசங்களிலே கிடந்து உழலும் பழைய பத்மநாப பிள்ளையாகத்தானே இருந்திருப்பேன். இன்று பக்தி பெருஞ்செல்வத்தினால் பெற்றுள்ள பேரானந்த பெரும்பேற்றை பெற்றிருக்க முடியுமா என்று அன்பு தோய்ந்த குரலில் பேசினார். மனம் கனிந்து நின்ற ஆறுமுகம் செட்டியார் மேலும் கூறினார். யாரோ சொல்லிய துர்போதனையை கேட்டு தங்கள் மீது வழக்கு தொடர்ந்து தங்களை சிறைக்கும் அனுப்பிவிட்டோமே என்று மனம் நிம்மதியில்லாமல் தவித்தேன். இந்த நிலைமையில் தங்களிடமிருந்து பணம் 10,000 ரூபாயும் வந்ததும் என் உள்ளத்தை மிகவும் சுட்டது. தங்கள் பெருந்தன்மைக்கு முன் நான் மிக மிக அற்பனாகவே ஆகிவிட்டேன். மீண்டும் இந்த பணத்தை உங்களிடம் சேர்ப்பிக்க இத்தனை வருடங்களாக எங்கெல்லாமோ தேடி அலைந்தேன். கடைசியில் இந்த ஊரில் இந்த கோலத்தில் 2 நாட்களுக்கு முன் தங்களை கண்டு கொண்டேன். நான் நேரில் வந்தால் ஒருவேளை மறுத்து விடுவீர்களோ என்று நினைத்து நான் கொடுத்ததாகவும் இல்லாமல் வேறு யாரோ கொடுப்பது போல் இந்த 10,000ஐயும் ஆசிரம நிர்வாகத்திற்கு நன்கொடையாக ஏற்றுக்கொள்ளும்படி தங்களிடம் கேட்கும்படி ஆட்களை அனுப்பியிருந்தேன். ஆனால் சுவாமிகள் யாரிடமிருந்தும் எத்தகைய பண உதவியும் பெறுவது வழக்கமில்லை என்று கண்டிப்பாக மறுத்துவிட்டார்கள். ஆகையால் வேறு வழியில்லாமல் அந்த பணத்தை தங்கள் முன்னிலையிலே இப்படி நெருப்பிலே எறிந்தேன். என் உள்ளத்தை சுட்டதை இன்று சுட்டு எரித்து விட்டேன். இத்தனை வருடங்களாக இருந்த என் மனச்சுமையும் இன்றுதான் மடிந்தது. தங்களுக்கு இழைத்துவிட்ட துன்பங்களுக்கு என்னை மன்னிக்க வேண்டும் என்று மீண்டும் சுவாமிகளின் பாதத்தில் விழுந்தார். சுவாமிகள் அவரை தடுத்து நிறுத்தி அப்படியே ஆலிங்கனம் செய்து கொண்டார். நெருப்பிலே விழுந்த பணம் எரிந்து கருகி துகள்களாகி காற்றிலே மிதந்து மறைந்தது. நித்யானந்த சுவாமிகளின் திருமேனி தீண்டப்பட்டதால் அவரிடமிருந்த ஞானக்கனி ஆறுமுகம் செட்டியாரின் அஞ்ஞான இருளை சுட்டெரித்து அடியோடு போக்கியது. அவர் உள்ளத்திலும் உண்மை ஒளி உண்டாக்கியது. வாரம் ஒன்று சென்று நித்யானந்த சுவாமிகளின் பரிவாரங்கள் வேறு ஊருக்கு புறப்பட்டன. அதில் ஆறுமுகம் செட்டியாரும் இருந்தார். ஆனால் அவரை இப்பொழுது அடையாளம் கண்டுகொள்ள முடியவில்லை. காரணம், அவர் காவி உடை அணிந்திருந்தார். முற்றிற்று.